வாசிப்பது சரவணன். குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் உலா வந்த ஒற்றை யானை வாகன ஓட்டிகள் பீதியில். நீலகிரி மாவட்டம் குன்னூரை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் புதியது அல்ல. ஆனால் நேற்று மாலை மேட்டுப்பாளையம் சாலையில் திடீரென ஒரு ஒற்றை யானை நடமாடிய காட்சி அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் பீதியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சாலை ஓரமாக இருந்த நேரத்தில் தூரத்தில் இருந்து ஒன்று போல தெரிய வந்த காட்டின் உருவம் அருகில் வந்தவுடன் ஒரு பெரும் ஒற்றை யானையாக தெரிய வந்தது. பொதுவாக கூட்டமாக இயங்கும் யானைகள் போலல்லாமல் தனியாக நடமாடும் இந்த ஒற்றை யானை மிகவும் ஆபத்தானதாக கருதப்படுவதால் வாகன ஓட்டிகள் ஆழ்ந்த அச்சத்தில் மூழ்கிவிட்டனர். வாகனங்கள் நிறுத்தப்பட்டன, சிலர் பின்னோக்கி திரும்பினர். அந்த சாலை வழியாக சென்ற ஒரு குடும்பம் கூறும்பொழுது, மூன்று வாகனங்கள் நின்றிருந்தோம். யானை நிதானமாக எங்களிடம் வந்தபோது எதையும் செய்ய முடியாமல் பார்த்து கொண்டிருந்தோம். இது குறித்து வன ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடும்பொழுது, தனியாக நடமாடும் யானைகள் பொதுவாக மிகவும் எச்சரிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டியவை. அவை எளிதில் ஆத்திரப்படலாம். சாலைகளில் குப்பைகள், பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை யானைகள் இழுக்கும் பொழுது முக்கிய காரணம். இது தொடர்ந்து இருந்தால் வாகன ஓட்டிகளுக்கு மிகப்பெரிய அபாயம் என்று தெரிவித்தார். குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் உலா வந்த ஒற்றை யானை பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் ஒரு உணர்வு பூர்வ எச்சரிக்கை. மனிதனின் நகர்வும் வனத்தின் அமைதியும் இடையே சிக்கிக் கொண்டிருக்கும் விலங்குகள் தங்கள் வழிமுறைகளை தானாகவே மாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றின் ஒவ்வொரு இயக்கமும் மனித உயிர்களுக்கு ஆபத்தாகும் முன் நாம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நேரம் இது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம்.